தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் பாவூர் சத்திரம் அருகே பட்டமுடையார்புரத்தில் முதல் முறையாக நவீன வசதிகளுடன் ஆட்டிசம் என்ற புற உலக சிந்தனை குறைபாடு குழந்தைகளுக்கான பயிற்சி மையம் தொடக்க விழா நடைபெற்றது. சென்னையில் பல்வேறு கிளைகள், திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் செயல்பட்டு வரும் டைனி டாட்ஸ் தெரபி கேர் மற்றும் டிக்ஸா அகாடமி, செல்லம் ஆட்டிசம் மற்றும் ஸ்மார்ட் பிரைன் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து குழந்தைகளுக்கான ஆட்டிசம் பயிற்சி மையத்தை துவக்கியுள்ளன. இவ்விழாவில் கீழப்பாவூர் பேரூராட்சி மன்ற தலைவர் ராஜன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி ஆட்டிசம் பயிற்சி மையத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த ஆட்டிசம் பயிற்சி மையத்தை பற்றி டைனி டாட்ஸ் தெரபி கேர் தலைமை நிர்வாக அலுவலர் வின்சென்ட் சேவியர், செல்லம் ஆட்டிசம் மற்றும் ஸ்மார்ட் பிரைன் ஒருங்கிணைப்பாளர்கள் ஜெமிலா லாரன்ஸ், ஜெசி ஆகியோர் கூறுகையில், ஆட்டிசம் குறைபாடு என்பது ஒரே காரணத்தினால் ஏற்படுவது இல்லை. குழந்தைகள் ஒன்றரை வயது வரை பேசவில்லை என்றாலோ, குழந்தை அதிக சுறுசுறுப்பாக இருந்தால் அது ஆட்டிசமாக இருக்கலாம். உடனடியாக உங்கள் குழந்தைக்கு சிகிச்சை மிக அவசியம். மெல்ல கற்கும் மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு நவீன முறையில் நாங்கள் படிப்படியாக அறிவாற்றல் திறன் பயிற்சி வழங்கி குழந்தைகள் நன்றாக பேசக்கூடிய, நாம் பேசுவதை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை உருவாக்கி தருகின்றோம் எனவும், தென்காசி மாவட்டத்தில் முதன்முறையாக பட்டமுடையார்புரத்தில் ஆட்டிசம் குழந்தைகளுக்கான பயிற்சியை தொடங்குகின்றோம் என்றும் தெரிவித்தனர். இவ்விழாவில் கீழப்பாவூர் ஒன்றிய குழு தலைவர் காவேரி சீனித்துரை, திருநெல்வேலி நேசம் நர்சிங் கல்லூரி தலைவர் ஹனீஃபா, கோவை திரைப்பட விநியோகஸ்தர்கள் சங்க தலைவர் தம்பித்துரை மற்றும் முக்கிய நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.